அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வெள்ளிக்கிழமையோடு வளர்பிறை சஷ்டி வருகிறது. இந்த ஒரு பொருளை மகாலட்சுமியின் முன்பு வையுங்க, பணம் சும்மா மின்னல் வேகத்தில் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, வளர்பிறை வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு சஷ்டி வருவது கூடுதல் சிறப்பானது. நாள்பட்ட வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் இந்த நாளில் நீங்கள் முருகப்பெருமானையும் அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணி கொள்ளும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதல்கள் விரைவாக நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு, அம்பாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருவது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையும் சஷ்டியும் வரக்கூடிய காரணத்தினால வீட்டில் ரொம்ப எளிமையாக சஷ்டி வழிபாடு செய்யலாம். நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, சஷ்டி வழிபாடு குழந்தைகள் இல்லாதவர்களுக்காக செய்யக்கூடிய விரத வழிபாடு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையவே கிடையாதுங்க. குழந்தை வரம் வேண்டிதான் சஷ்டியில் விரதம் இருக்க வேண்டும், அவங்க மட்டும்தான் விரதம் இருக்கணும், மற்றவங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு கிடையவே கிடையாது. சஷ்டி திதியில் முருகனை நினைத்து விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் பல நன்மைகள் நம்மளை வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே முருகப்பெருமானை விரதம் இருந்து இந்த சஷ்டி திதியில், கிருத்திகை நட்சத்திரத்தில், செவ்வாய்க்கிழமையில் இப்படி முருகனுக்கு உகந்த கிழமை, நட்சத்திரம், ச திதி எது உங்களால் முடியுதோ அதில் நீங்கள் முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தாலும், எவ்வளவு வறுமையில் இருந்தாலும், எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நாங்களும் தான்மா வேலைக்கு போகிறோம், நாங்களும் தான் ஒரு அவங்க வந்து எட்டு மணி நேரம் வேலை செஞ்சால் நான் பதினாறு மணி நேரம் வேலை செய்கிறேன், ஆனால் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறவே முடியலை. ஆனால் அவங்க வந்து என்னை விட கம்மியாக தான் சம்பாதிக்கிறாங்க, வீடு வாங்குறாங்க, கார் வாங்குறாங்க, டிவி வாங்குறாங்க, எல்லாம் வாங்கி அவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க, என்னால் முடியலையே அப்படின்னு ஒரு சிலர் வருத்தப்படுவாங்க. ஆனால் என்னதான் நீங்கள் சம்பாதிச்சாலும் அது வீண் விரய செலவில் கொண்டு போய் முடிகிறது அப்படிங்கிறப்போ உங்களால் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட வீண் விரய செலவுகளை தடுத்து பணத்தை காந்தம் போல் ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மாலை நேரத்தில் நீங்கள் சஷ்டி வழிபாடு செய்யும் பொழுது கூட இந்த பரிகாரத்தையும் சேர்த்தே செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இது ஏற்படுத்தும். இது தொழில் செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் சுவாமி படம் வச்சு நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வைக்கிறீங்க அப்படின்னா அங்கே கூட நீங்கள் இதை செய்து பார்க்கலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி உங்களுக்கு வந்து வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை வந்து உயரும். அதனால் கண்டிப்பாக இது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் செய்யலாம், வீட்லையும் செய்யலாம். இது வந்து பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்கும், வீண் விரய செலவுகளை தடுத்து வருமானத்தை அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பணத்தடைகள் பணத்தோஷங்கள் ஏதாவது இருக்குதுன்னா கூட அதுவும் நிவர்த்தி செய்யும். சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. எப்படி செய்யணும்? இதுக்கு வந்து வெற்றிலை நம்மளுக்கு தேவை. இன்னைக்கு வளர்பிறை சஷ்டி, வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடியவர்களும் சரி, இந்த வெற்றிலை முருகப்பெருமானுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா தெய்வங்களுக்கும் உகந்தது இந்த வெற்றிலை பாக்கு. நாம் தட்டில் பூஜைக்கு நம்ம வைக்கும் பொழுது வெத்தலை பாக்கு தான் வைப்போம் இல்லைங்களா? அப்படி இந்த வெற்றிலை ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. நல்ல முழுமையாக அழுகல் கிளியல் இல்லாமல் காம்பு நுனியெல்லாம் இருக்கிற மாதிரி நல்ல முழுமையான ஒரு வெற்றிலையாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமிக்கு உகந்த கல் உப்பு. இது வந்து மகாலட்சுமியின் சொரூபமாகவே பார்க்கப்படக்கூடியது. இந்த கல் உப்பை வச்சு எந்த பரிகாரம் செய்தாலும் அது கண்டிப்பாக அதிகப்படியான பலன்களை கைமேல பலன் கொடுக்கும். அதனால் சும்மா கொஞ்சமாக ஒரு கல் உப்பு வச்சுக்கோங்க. ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வாது போட்டுக்கோங்க. ஜவ்வாது போட்டுட்டு இது வந்து வாசனை நல்ல அந்த ஜவ்வாது வந்து பார்த்தீங்கன்னா வாசனை நிறைந்த பொருள். அனைத்து தெய்வங்களுக்கும் அபிஷேகம் செய்யும் பொழுதும் சரி, அலங்காரம் செய்யும் பொழுதும் சரி, இந்த ஜவ்வாது இல்லாமல் வந்து செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி இந்த ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போட்டு செல்பவர்கள் இந்த பர்ஃப்யூம்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க, பவுடர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஜவ்வாது தான் கொஞ்சமாக கொட்டி அதை உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிப்பாங்க, கை கால், அதுதான் அவங்களுக்கு வந்து பர்ஃப்யூம். அதனால் இந்த ஜவ்வாது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஆன்மீக ரீதியாகவும் பரிகாரங்களுக்கும் நம்ம பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி இதை குழந்தைகளுக்கு வந்து இந்த பச்சிளம் குழந்தைகள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க அடிக்கடி அழுகுறாங்க, பயந்துக்கிறாங்க, நலுங்குறாங்க அப்படின்னா இந்த ஜவ்வாதை வந்து கொஞ்சமாக நீங்கள் அவங்க ஸ்கின்ல தேய்ச்சி விட்டீங்கன்னா கண் திருஷ்டிகளை நீக்கக்கூடியது. அதனால் இந்த ஜவ்வாது அவ்வளவு வாசனை நிறைந்தது. அதனால் வாசனையாக இருக்கக்கூடிய இடத்தில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாள். அதற்கு அடுத்தது ஒரு ரூபாய் நாணயம். இதை நீங்கள் வச்சு அந்த வெத்தலையை நல்லா நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் கீழே விழுகாதவாறு மடித்து அதை வந்து ஒரு நூல் போட்டு கட்டிக்கோங்க. ஒரு பச்சை நிறத்தில் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய நூலை போட்டு கட்டி அதை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் நல்ல சுவாமி படங்களுக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சு தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் முருகப்பெருமானையும் அம்பாளையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள், பணத்தடைகள், பணத்தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி என் வீட்டில் வறுமைகள் நீங்கி தரித்திர நிலைகள் நீங்கி செல்வச் செழிப்பு ஏற்படணும், வருமானம் அதிகரிக்கணும், தொழிற்தடை நீங்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தையும் நினச்சி இதை பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி அந்த வெற்றிலையை அப்படியே மகாலட்சுமியின் படத்திற்கு முன்பாக வச்சிருங்க. அது வந்து இன்னைக்கு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். சனிக்கிழமை காலையில் நீங்கள் குளிச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த வெற்றிலையை எடுத்து அந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சேர்த்து அந்த ஜவ்வாது, பச்சை கற்பூரம், கல்லுப்பு, வெற்றிலை இது எல்லாமே நம்ம சேர்த்து வச்சோம் இல்லைங்களா. அதை வந்து அந்த ஒரு ரூபாய் நாணயமும் பச்சை கற்பூரத்தையும் ரெண்டையும் எடுத்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. அந்த மீதி இருக்கக்கூடிய அந்த ஜவ்வாது, கல்லுப்பு, வெற்றிலை இது எல்லாமே பூஜை பொருட்கள், அந்த குப்பைகளை சேர்ப்பீங்க இல்லைங்களா, அதோடு சேர்த்து இதையும் வச்சிருங்க. இப்படி வந்து நீங்கள் செய்யும் பொழுது வெள்ளிக்கிழமையில் செய்வது ரொம்ப சிறப்பு. அதனால் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையும் சஷ்டியும் இதில் சேர்ந்து வரக்கூடிய காரணத்தினால இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே ஒன்பது மணி வரைக்கும் இந்த வழிபாட்டை நீங்கள் தாராளமாக செய்யலாம். செய்து கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு பண வரவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.